எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பட்டன் அழுத்துங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ நான் வந்து ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் தாங்க தைச்சிருக்கேன். 60 சென்டிமீட்டர் தாங்க ப்ளவுஸ் கொடுத்தாங்க. 60 சென்டிமீட்டர் ப்ளவுஸ் கொடுத்துட்டு 42 இன்ச்சுங்க அவங்களது ப்ளவுஸு. மொத்தம் வந்து சுற்று அளவு வந்து 45 இன்ச்சு கட் பண்ணுவேன். அந்த ப்ளவுஸுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ளவுஸ் தைச்சிருந்தாங்க. இப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், லைனிங் வந்து 1 மீட்ரு வாங்கி கொடுத்துட்டாங்க. லைனிங் விட லைனிங் கிளாத் விட சேரீ கிளாத்து எவ்வளோ கம்மியாகுது பாருங்கள், ப்ளவுஸ் கிளாத்து. இதில் வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தைக்கிறேன்ட்டு தாங்க என்னோடய வீடியோ. ஒரு சிலர் வந்து 5 ரூபாய் நூலில் தைச்சிட்டு 80 ரூபாய் காசு வாங்குறியேன்னு கேட்குறாங்க. இந்தமாரி கிளாத்தெலாம் இவ்வளோ சின்னதாக கொடுத்தா அது எவ்வளோ நேரம் தெரியுமா வேலை இசிக்குதுங்க. ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 1 ஹவர் ஆகுதுன்னா இந்தமாரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு கரெக்டாக 2 மணி நேரம் ஆகிடுதுங்க. அதில் அது வெறுத்து போயிடும், நம்மளுக்கு துணி தைக்கிற ஆசையே போயிடும். அவங்ககிட்ட நான் எவ்வளோ சொன்னேன், இந்த ப்ளவுஸ் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க தைக்க முடியாதுன்னா அவங்க கேட்கவே இல்லை. எப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடுமா அப்படின்னாங்க. ஆனால் நம்ம ஜாயிண்ட் போடுறதுக்கெலாம் இதை எக்ஸ்ட்ரா காசெல்லாம் தரது இல்லைங்க. எங்கள் ஊரில் எவ்வளோ தெரியுமா காசு? நிறைய வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன். 80 ரூபா சாதா ப்ளவுஸுக்கு 80 ரூபா, லைனிங் ப்ளவுஸுக்கு வந்து 160 ரூபா. இந்த ப்ளவுஸுக்கு 160 ரூபா மட்டும்தான் கொடுத்துட்டு போயிட்டாங்க காசு. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இவ்வளோ வேலைப்பாடு அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 20 ரூபா கூட எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் நான் 2026 இந்தமாரி எக்ஸ்ட்ரா துணி தையல் போட்டு துணி ப்ளவுஸ் தைச்சேன்னா ஒரு 20லேருந்து 40 ரூபா நான் எக்ஸ்ட்ரா வாங்க போகிறேன். துணியே வரலனா கூட பரவாயில்ல. ஏன்னா எல்லாருமே ஒரு மேக்ஸிமம் ஒருத்தர் கமெண்டில் கேட்டாங்க, நீங்கள் 60 சென்டிமீட்டர் ப்ளவுஸ் தைச்சி காமிங்க அப்படின்ட்டு. இந்த தைக்கிறேன் பாருங்கள், ஸ்லீவ் மட்டும் தான் ஜாயின் பண்ணுறேன். துணி எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம ஏங்க ஸ்லீவில் கஷ்டப்பட்டு ஜாயின் பண்ண போகிறோம். 60 65 தான் கொடுக்குறாங்க. எப்போனா யாருதுன்னா ஒரு சிலது மட்டும்தான் ஒரு 80 சென்டிமீட்டர் இருக்குது. சேரீயில் வர ப்ளவுஸ் முக்கால்வாசி இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாங்கன்னா 30 இன்ச்சு 32 இன்ச்சு ப்ளவுஸ் தைக்கிறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. 40 இன்ச்சு தாண்டினாவே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ வந்து நான் இந்தமாரி மெத்தடில் தாங்க பத்தாவது துணிக்கு ஒட்டு போட்டு ப்ளவுஸ் தைக்கிறேன். இப்போ வந்து நம்ம லைனிங் துணி வந்து உடல் back piece front piece join பண்ணியிருப்பேன்ல, அங்கே வந்து கைக்காக வெட்டி போடுற பட்ச சின்ன சின்ன பீஸு, அந்த பீஸு வச்சு தாங்க இந்த ஸ்லீவுக்கு பத்தாவது துணிக்கு ஜாயின் போட்டேன். துணி சுத்தமாக சுகுராக இருந்துச்சு, மீறவே இல்லை. அவங்க வந்து பைப்பிங் கேட்டிருந்தாங்க ப்ளவுஸுக்கு. பைப்பிங் பண்ணுறதுக்கு சேரீ துணியில் தான் பைப்பிங் பண்ணணும். அவங்க சேரீ துணி கொஞ்சம் கூட மீறல. அதனால் நான் என்ன பண்ணேன், எம்மிங் வந்து மடித்து மிஷினில் தையல் போட்டுட்டேங்க. மிஷின் தையலே போட்டு கொடுத்துட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்கும், நிறைய ப்ளவுஸ் தைச்சிருக்கேன் இப்படி தான். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து கையில் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ஸ்லீவுக்கு ஃபுல்லாக அந்த பெரிய தையல் போட்டு நான் ஜாயின் பண்ணிப்பேன். நீங்களும் இதே மாதிரி தான் ஜாயின் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்லாம் கட் பண்ணி போட்டுருங்க. அவ்வளோதாங்க. ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டேன்னா இதுக்கப்புறம் தாங்க நான் வந்து ஜாயின் பண்ணுவேன். இந்தமாரி ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸாக கட் பண்ணி போட்டுனுக்கிறேன். இதேமாரி கட் பண்ணி போட்டுருங்க. நம்ம நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து லைனிங்கு சேரீ கிளாத்தோட அட்டாச் பண்ணிங்கன்னா, அதான் புடவை துணி அட்டாச் பண்ணிங்கன்னா ஒரு பத்தும் பத்தாது போகும். அதனால் நான் என்ன பண்ணுறது, லைனிங் வச்சு சேரீ துணியாக கூட கிளாத்தாக கூட லைனிங் துணி கட் பண்ணிக்கினா ஸ்லீவ் கட் பண்ணிவிட்டு தையல் போட்டு ஸ்லீவ் எப்படி ஜாயின் பண்ணுற மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறது. எல்லா வேலையும் ஃபினிஷிங் பண்ணிட்டு பிறகு இப்போ தான் ஜாயின் பண்ணுவேன். இந்தமாரி மெத்தடில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிகினர்ஸ் கொடுக்கும் ஈஸியாக கற்றுக்கலாம். ஓஹோ, இப்போ துணி பத்தலைன்னா இந்த மெத்தடில் ப்ளவுஸ் தைச்சி குத்துடலாம் அப்படின்ட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். நம்மளால் வந்து சாரீ ப்ளவுஸுக்கு மேட்சிங்காக போட முடியலையே, பத்தலை பத்தலைன்னு சொல்கிறாங்களேன்னு. மேக்ஸிமம் என்னோடய ப்ளவுஸ் நான் இப்படி தாங்க தைப்பேன். டைம் ஒதுக்கி தைக்கணும், தைக்க முடியும், ஆனால் டைம் ஒதுக்கி தைக்கணும். அதனால் ஒரு சிலருக்கு வந்து நான் தைக்க முடியாதுன்னு கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். சப்போஸ் ஏன்னா அவங்க கொஞ்சம் ஒரு 46 இன்ச்சுலாம் இருந்தால் நம்ம எப்படிங்க தைக்க முடியும்? ரொம்ப அளவுக்கு மீறி ஜாயின் போடணும். அப்படி ஒட்டு போட்டாலும் உடம்புல ஒசரம் அதிகமாக இருந்தால் எப்படி தைச்சாலும் துணி பத்தாது போயிடுச்சுன்னா அதனால் வந்து நான் திருப்பி ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்துடுவேன். ஏன்னா வந்து அவங்க வந்து பத்தாத துணி மட்டும் தான் தைக்கிறதுக்கு வராங்க நம்மக்கிட்ட. நல்லா பத்துற துணி நல்ல ப்ளவுஸ்லாம் வந்து வெளியே தைப்பாங்க ஒரு சிலர். இந்தமாரி பத்தாத ப்ளவுஸு குத்துறாங்க பார்த்தியா, தைக்க முடியாத வேறு டைலரு, அந்த துணியை தான் நம்மக்கிட்ட தராங்க. அப்போ எப்படிங்க நம்ம வாங்குறது? நம்ம மட்டும் அவ்வளோ முட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஒதுக்கி நம்ம மட்டும் தைக்கணுமான்னு சொல்லிட்டு 1 மீட்டர் தான் தைப்பேன், நான் தைக்க மாட்டேன்னு நானும் ஒரு சிலர்கிட்ட சொல்லியிருக்கேன். ஏன்னா முடியல, இது ரொம்ப கஷ்டங்க. நீங்களே பாருங்கள், நான் எவ்வளோ நேரம் டைம் ஒதுக்கி அந்த ஸ்லீவுக்கு மட்டும் ஒதுக்குறேன்னு நீங்களே பாருங்கள். ஸ்லீவுக்கு ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பட்டி பீஸுக்கெல்லாம் ஒரு பீஸ் துணி கூட மீறாது, புடவை துணியே இருக்காது. அது என்ன பண்ணுறது, லைனிங் கிளாத்து அவங்க லைனிங் வந்து 1 மீட்ரு பத்தலாம் கூட அதே கலரில் எங்கிட்ட எதனா ப்ளவுஸ் வச்சுருப்பாங்க, சின்ன சின்ன பீஸுங்கெல்லாம் எடுத்து வச்சுருப்போம்ல, அதெல்லாம் மேட்சாக எதனா பீஸ் இருந்தால் எடுத்து பைப்பிங்ன்றதோ ஐ பண்ணுற இடம், எம்மிங் பண்ணுற ஐ பட்டன் வைக்கிறலாங்க ஃப்ரண்ட்டில், அதுக்கெல்லாம் வந்து மேட்சிங்காக துணி தேடி வைப்பேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு தைக்கிறேன் பாருங்கள். இப்போ கூட பாருங்கள் துணி எப்படி தேடிங்கிறேன் பாருங்கள். இந்த துணியில் இவ்வளோ துணி தான் மீந்துச்சு. அவங்க ப்ளவுஸு ஃப்ரண்ட்டு பேக்கு தையல் வச்சுட்டு இந்த துணி தான் மீந்துக்குது. இதில் வந்து நான் எப்படிங்க அவங்களுக்கு வந்து ஹுக்ஸ் பட்டன் வைக்கிறது துணிலாம் தேடி வைக்க முடியும்? பட்டிக்கு வேறு துணி வேணும், பட்டிக்கும் துணி பார்த்தலாம். அதே மாதிரி தான் சின்ன சின்ன பீஸை ஜாயின் பண்ணி பட்டி மட்டும் ஏன்னா அதே கலரில் வைக்கணும். மேல் பீஸ் மட்டுமாச்சும் ஒரே கலரில் வச்சிடணும் புடவை துணி கலரில், இல்லைன்னா அசிங்கமாக இருக்கும். ஆனால் ஐக்கு வைக்கலாம், பட்டிக்கு வைக்கலாம். ஆனால் ஐ பட்டி கூட நம்ம லைனிங் துணி கலர்லேயே வைக்கணும். இதே மெத்தடு நீங்களும் லைனிங்கு சேரீ துணியெலாம் கொடுத்தாங்கன்னா அட்டாச் பண்ணுங்கள். வேறு என்னங்க பண்ணுறது, தைக்க மாட்டேன் சொன்னால் அரை 1 2 வர ப்ளவுஸு கூட வராது போயிடும். அந்த ஒரு பயத்திலே தாங்க ப்ளவுஸு கூலி ஏற்றலான்னு பார்த்தா யாருமே எங்கள் ஊரில் ஏற்றவே இல்லைங்க.
எல்லாம் 80 தான் வாங்கிக்கிறாங்க. மேக்ஸிமம் ஜென்ஸுங்கெல்லாம் வந்து எங்கள் ஊரில் வந்து டவுனுக்காக போய் தைக்கிறாங்க. வீட்டில் யாரும் தைக்கல. ஒரு அண்ணன் மட்டும் தைச்சிருந்தாரு. அந்த அண்ணன் இப்போ தைக்கிறது விட்டுட்டார். வீட்டிலேயே உக்காந்து தைப்பார் அவர். இப்போ அதனால் வந்து நாங்கள் லேடிஸ் வந்து இந்த ஊரில் வந்து ஒரு 5 6 6 7 டைலர் இருக்கோம். யாருமே ஏற்றலை. நான் மட்டும் ஏற்றிட்டேன்னு வச்சுங்க, என்னை திட்டுவாங்க. ஏற்கனவே ஒரு டைம் விலை ஏற்றிட்டேன்னு சொல்லிட்டு களை வெட்டுவாங்க பாருங்க, அங்கே போய் என்னை திட்டினாங்களாம். பொச்செல்லி தான் விலை ஏற்றிட்டா, ஜாக்கெட்டு 30 ரூபாயில் விற்கிது, தையல் கூலி 80 ரூபா வாங்கிட்டான்னு சொல்லிட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை திட்டினாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாங்க. அதுலேருந்து நான் வந்து நம்ம தைக்கிறது 1 2 தானே, நம்ம ஏன் விலை ஏற்றி இவங்கக்கிட்ட திட்டு வாங்கணுன்ற ஒரே காரணத்துக்கோசரம் தாங்க நான் ஏற்றலை. எல்லோரும் எப்போ ஏற்றுறாங்களோ லாஸ்ட்டாக ஏற்றிக்கலாம், இல்லை இந்த 80 ரூபா போதும்.